சற்றுமுன் modi பிரதமராவதில் சிக்கல், சட்டம் சொல்வது இதுதான். அமைச்சரவை ஒதுக்கீட்டில் விஸ்வரூபம் எடுத்த மோதல், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. 240 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. பாஜக ஆட்சி அமைக்க NDAவில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தேவை. இதுபோக லோக் ஜனதா கட்சி, ஜிண்டேவின் சிவசேனா கட்சி ஆகியோரின் ஆதரவும் தேவை. இவர்களின் ஆதரவு எல்லாம் இருந்தால்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். இனிமேல் இவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்ற நிலைமை பாஜகவிற்கு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. congress கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்களில் இன்னும் முழுமையான முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜக ஆட்சியமைக்க பீகாரில் உள்ள nithish Kumar ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் 12 எம்பிக்கள் உள்ளனர். பாஜக ஆட்சியமைக்க ஆந்திர பிரதேசத்தில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் 16 எம்பிக்கள் உள்ளனர். இவர்களின் ஆதரவு இன்றி பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. மேலும் chandrababu nayutu, nithish Kumar ஆகியோர் பாஜக ஆட்சிக்கு ஆதரவு தருகிறோம், modi ஆட்சி அமைக்க ஆதரவு தருகிறோம் என்று கூறிவிட்டனர். ஆனால் நம்பிக்கை வாக்கெடுப்பு நாள் இன்னும் குறிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் நிதிஷ் மற்றும் நாயுடு பாஜகவிடம் சில கோரிக்கைகளை வைத்து விட்டார்களாம். அதில் உள்துறை மற்றும் பாதுகாப்புத்துறையை நாயுடு கேட்டுள்ளார். அதோடு துணை பிரதமர் பதவி வேண்டும், மேலும் ரயில்வே அல்லது சாலை போக்குவரத்து துறையில் ஒன்று வேண்டும் என்று கேட்க எல்ஜேபி பாஸ்வான் ஆலோசனை செய்துள்ளாராம். இதுபோக nithish Kumar இன் ஐக்கிய ஜனதா தளம் துணை பிரதமர் பிளஸ் நிதித்துறையை வேண்டும் என்று கேட்க முடிவு செய்துள்ளதாம். 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் பாஜக பெரிய துறைகளை nithish Kumar மற்றும் சந்திரபாபு நாயுடுக்கு கொடுக்க மறுத்து வருகிறதாம். அதேபோல் பெரிய துறைகளை நாங்களே வைத்துக் கொள்வோம், அதை உங்களுக்கு கொடுத்தால் ஆட்சியை சுமூகமாக செய்ய முடியாது, திட்டங்களை நிறைவேற்ற முடியாது என்று பாஜக பிடிவாதம் பிடிப்பதால் மோதல் ஏற்பட்டுள்ளதாம். மேலும் இனி என்ன நடந்தாலும் பாஜகவிற்கு வெற்றிகரமான நாட்கள் இல்லை. அதனால்தான் modi யும் நேற்று முகம் வாடியிருந்தார். இதை உணர்ந்தே பாஜகவும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் உடைந்து போயிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ஜூன் 9ஆம் தேதி modi பதவியேற்பு விழா நடக்க உள்ளது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருப்பதால் modi பிரதமராவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மீண்டும் ஆலோசனை நடத்தப்படும் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.